ஹாய் காய்ஸ், நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச கேப்டன் போன இருபத்தெட்டாம் தேதி இறந்திருப்பார். அவர் மரணத்தில் உங்களுக்கு, எனக்கு, ஏன் தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப வருத்தம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் தமிழ்நாடு மக்கள் மட்டுமே இல்லாமல் சினிமா துறையில் இருக்க எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா கேப்டன் மாதிரி ஒரு ஆள் திரும்ப வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலையில் தளபதி விஜய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த படம் ரொம்பவே ஃப்ளாப்பான நிலையில் செகண்டாக தளபதி விஜய் விஜயகாந்தோட சேர்ந்து தான் படம் நடிச்சிருப்பாரு. ஏன்னா விஜயகாந்த் தான் அவருக்கு பெரிய ஹோப் கொடுத்து அவரை படத்தில் ஒரு பெரிய பார்ட்டாகவே அவரோட தம்பியாகவே நடிக்க வச்சிருப்பாரு. இந்த நிலையில விஜயகாந்த் இறந்த உடனே தளபதி விஜய் அங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் கொஞ்சம் தாமதமாக வந்ததுனால விஜயகாந்தோட ரசிகர்கள் தளபதி விஜய் மேலே செருப்பை கொண்டு அடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக செருப்பால் அடித்தது தப்பு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் படப்பிடிப்பில் இருந்திருக்காரு. அந்த படப்பிடிப்பை நிறுத்திட்டு தான் இங்கே வந்திருக்காரு. அவரை செருப்பால் அடிச்சதெல்லாம் கூட அவர் ஒரி பண்ணிக்காம விஜயகாந்தை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு போயிருப்பாரு. இதை கண்டிப்பாக விஜயகாந்தோடைய ரசிகர்கள் தான் பண்ணியிருப்பாங்க. தாமதமாக வந்ததுனால விஜய் மேலே கோவப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள்லாம் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தளபதி விஜய் ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசின ஒரு ஸ்பீச்சே ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. அது ஒரு நதி மாதிரி போயிட்டே இருக்கணும், அது மேலே கல்லை கொண்டு வீசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு ஸ்பீச்சில் பேசியிருப்பார் இல்லையா, அந்த ஸ்பீச் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அது அந்த செருப்பு தான் அதில் கல்லுன்ற மாதிரியும் விஜய் தான் அதில் நதின்ற மாதிரியும் அதில் மென்ஷன் பண்ணி விஜய் ரசிகர்கள் விஜய் ஹைப் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு கேப்டனோட மரணம் பெருசா பேசப்படுதோ அந்த அளவுக்கு விஜய் மேல செருப்பை வீசினதும் ஹைப்பா பேசப்படுது. ஆக்டர் விஜய் மேல செருப்பை வீசினது தப்பா சரியா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் அப்டேட் எடுக்க ஸ்டார் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. This is Bhuvi, then bye.